ஹாய், வணக்கம். இந்த நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். ரெண்டு விதமான வளர்ச்சி இருக்கு நமக்கு. ஒன்று எக்ஸ்டர்னல், ஒன்று இன்டர்னல். எக்ஸ்டர்னல் என்ன? வெளி உலகம் பார்க்கும்போது நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங்கு, நம்மளுடைய லுக்கு, நம்மளுடைய அந்த ஒரு பவர், நம்மளுடைய வண்டிகள், நம்மளுடைய வீடு, பணம், bank balance, office, posh look, stylish look, இது எக்ஸ்டர்னலான வளர்ச்சி. நமக்கு அது ஆசை தானே, மற்றவங்க நம்மளை இப்படி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு நாம் செய்யக்கூடியது இந்த வளர்ச்சி. இனி ஒரு வளர்ச்சி இருக்குது தெரியுமா? இன்டர்னல். இந்த பணம் எல்லாம் நமக்கு இருக்குது, பதவி இருக்குது, பேர் இருக்குது, இடம் இருக்குது, புகழ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதற்கு ஏற்ப நம்மளுடைய மனம் மனிதமாக, மனிதனாக இயற்கையோட ஒன்றி கற்றுக்கிறதுக்கு தயாரான ஒரு மனநிலை இருக்கிறதாக இருந்தால் அதுவும் வளர்ச்சி தான். எவ்வளோதான் கோடிக்கணக்கான ரூபா வச்சாலும், எவ்வளோதான் பதவியில் இருந்தாலும் மனம் வளரலைன்னா, கற்றுக்கிறதுக்கான மனம் இல்லைன்னா, எனக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற ஒரு மனோபாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வளர்ந்தவன் அல்ல. அவர் இன்னும் வளர வேண்டியது இருக்கு. பதவி இருக்கு, பொறுப்பு இருக்கு, பணம் இருக்கு, புகழ் இருக்கு. ஆனால் வளர்ச்சி மன ரீதியாக கிடையாது. இந்த ரெண்டு வளர்ச்சியை பற்றி தெரிஞ்சவங்க பிரம்மாண்டமாக வாழலாம்.